திருமாலை அறியாதவன், திருமாலை என்னும் இந்த திவ்ய பிரபந்தம் யாருக்கு தெரியாதோ அவன் திருமாலை அறிய மாட்டான், அவனுக்கு பகவத் தத்துவமே தெரியாது போ அப்படின்ட்டு கேட்கிறார் அவர். கும்பல் கும்பலா எல்லாரும் வரா, அப்படியே கை கூப்புறா, அப்படி இப்படி பெருமாளை சேவிக்கிறா. சில பேர் கற்பூரார்த்தியாச்சே கண்ணை மூடிக்கிறான். அட பைத்தியமே, அதுக்கு எதுக்குடா மூணு மணி நேரம் கியூல நின்று இங்க வந்த? அப்படியே கண்ணை பிரிச்சு பார்க்க வேண்டாமோ, பார்க்கல. ஆழ்வாருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. உடலென குறுகுமாறோ என் செய்கேன் உலகத்தீரே. ஒரு நாலு பேர் திபு திபுன்னு உள்ள போனா திபு திபுன்னு வெளில வந்துட்டான். அவனை நிறுத்தினார் ஆழ்வார். என்ன பண்ணிக்கிறார்? பெருமாளை சேவிச்சுட்டு வந்தோன்னு. இது சேவிச்சிங்களா? சேவிச்சாரு. டே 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 எனக்கு சொல்லிக் கொடுங்களேன், எனக்கு சொல்லிக் கொடுங்களேன். என்ன ஆழ்வாரே என்ன கேட்குறீங்க? இல்ல என்னாலெல்லாம் அங்க போனா நிற்கவே முடியல, அப்படியே குரல்லாம் தழுத்தழுத்து போறது, கண்ணிலிருந்து தாரதாரியா கண்ணீர் பெருகிறது, உடம்பெல்லாம் நடுக்கமா இருக்கு. பெருமாளே பெருமாளே பிரபோ பிரபோன்னு வாயில ஒரு ஸ்தோத்திர பாடமோ ஒரு திவ்ய பிரபந்தமோ வரமாட்டேன்றது. என்னமோ உடம்பே உருகி போன மாதிரி ஒரு ஃபீலிங்ல நிக்கிறேன். நான் சரியாவே பெருமாளை சேவிக்க முடியல. நீங்களா குடுகுடு ஓடி போனீங்க, குடுகுடு ஓடி வந்துட்டீங்க. இந்த மாதிரி சேவிக்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ட்ரெயின் அப் பண்ணுங்களேன் அப்படின்னு. என்ன அர்த்தம்? இப்படியாடா ஒட்டகத்துக்கிட்ட வெள்ளை கட்டி கொடுத்தா மாதிரி சேவிப்பீங்க? ஒட்டகம் இருக்கே, அதுக்கு கண்டக புக்குன்னு பேரு தெரியுமா உங்களுக்கு? ஒட்டகம் அதுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் என்ன தெரியுமா? சப்பாத்தி கள்ளி. ஆமா, அதுக்கிட்ட நான் கூடார வெல்லம் சக்கரை பொங்கல் பண்ணினேன், நல்லா மூடனை பெய்து முழங்கை வழிவாரன், முந்திரி பருப்பு, ஏலா பருப்பு, ஏலக்காய் பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு போட்டுருக்கேன். ஒட்டகத்துக்கிட்ட கொடுத்தா என்ன பண்ணும்? தூ தூணு துப்பிட்டு விடும். நல்லா கட்ட கட்டாயன்னு ஒரு ரெண்டு சப்பாத்தி கள்ளி கொடுத்தா சாப்பிடுவோம். இவன்லாம் ரங்கநாதரை சேவிக்கிறத பார்த்தா ஒட்டகத்துக்கு சப்பாத்தி கள்ளி மாதிரி இருந்தது. ஒட்டகத்துக்கிட்ட சக்கரை பொங்கல் கொடுத்தா அதுக்கு பிடிக்காத மாதிரி இவன் ரங்கநாதரை சேவிக்கிறான். டேய் பாரா, எப்படி ஒரு பக்கம் அப்படி அப்படி அந்த கிழக்கு பக்கம் அப்படி தலையை வச்சிருக்கான், அப்படி தலையை வச்சுட்டு படுத்துட்டு இருக்கான். எப்படி இருக்கான் பாத்தியா? இருளறிய சுடர் மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணமாயிரமார்ந்த அரவரச பெருஞ்சோதி அணை அற அரவரச பெருஞ்சோதி அனல் தல்கெல்னோ அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தெள்ளீர் பொன்னி திரை கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் இன்று கொலோ களிக்குனாளே.